அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி கடைசி வெள்ளியோடு சேர்ந்து வருதுங்க. இந்த நாளில் எந்த நேரத்தில் மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்து எப்படி வழிபட வேண்டும், வரலட்சுமி விரத பூஜை முறைகள் என்னென்ன, இதை பற்றி தகவலை பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய நாளுங்க. வரலட்சுமி விரதத்தையும் வழிபாட்டையும் யார் வேணும்னாலும் செய்யலாம். அம்மா வீட்டில் செஞ்சிருந்தாலும் சரி, கணவர் வீட்டில் செஞ்சிருந்தாலும் சரி, ரெண்டு வீட்லேயும் செய்யக்கூடிய வழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் புதிதாக விரதம் கடைபிடித்து பூஜை செய்பவர்களாக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் இந்த வழிபாட்டினை வந்து நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி முழு உபவாசம் இருந்து தான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்கணுமா அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க. உணவு சாப்பிட்டும் வரலட்சுமி வழிபாட்டினை வந்து நம்ம செய்யலாம். இந்த வரலட்சுமி விரத வழிபாடு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரெண்டு முறையில் கடைபிடிக்கலாங்க. ஒன்று வந்து படம் வச்சு வழிபாடு செய்கிறது, இன்னொன்று வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்கிறது. இந்த ஆண்டு மட்டும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் படம் வச்சு மட்டும் வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து எல்லா வருடங்களுமே நான் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். முதல் முறையாக வரலட்சுமி விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது படம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தாங்க சிறந்தது. வரலட்சுமி விரதம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 3 நாளைக்கு கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம். மகாலட்சுமி தாயை வந்து வியாழக்கிழமையே அழைச்சி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை செய்து சனிக்கிழமை வந்து புனர் பூஜை செய்தும் வழிபடலாங்க. அப்படி முடியாதவங்க வெள்ளிக்கிழமை காலையில் அழைச்சிட்டு அன்னைக்கு நாள் முழுவதுமே நீங்கள் பூஜை செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து புனர் பூஜை செஞ்சும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். படம் மட்டும் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டாலே போதுங்க. வரலட்சுமி விரதம் தேதி, நேரம், நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஆடி மாதம் கடைசி நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் வருதுங்க. அன்னைக்கு தினத்தில் வந்து பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதியும் சேர்ந்த நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரத்தோடும் பூராட நட்சத்திரத்தோடும் இணைந்து வருது. பூராட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பிரகஸ்பதிக்கும் ஈசனுக்குமே உரிய நட்சத்திரமாகும். இதனால் அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த வரலட்சுமி விரத நாள் வந்து வந்திருக்கு. இப்போ மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நேரம், பூஜை செய்வதற்கான நேரம், புனர்பூஜை செய்வதற்கான நேரம் எல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்பிளேவில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கலசம் தயாரிக்கும் முறை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, படம் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது மகாலட்சுமியோடைய படத்தை வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு நான் அலங்காரம் செஞ்சு வச்சுடுங்க. வீட்டு வாசலுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்து வீட்டுக்குள்ளே நீங்கள் அழைச்சிட்டு வந்துடலாம். கலசம் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது எவர் சில்வரை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் செம்பு, தாமிரம், வெள்ளி, மண் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு கலசத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் மஞ்சள் நூல் சுற்றி முக்கால் பாகம் அளவு நீங்கள் பச்சரிசி வந்து நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறமா அதோட மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், காதோலை கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயம் இது எல்லாமே மகாலட்சுமிக்கு ரொம்பவும் விருப்பமான ஒரு பொருட்கள்ங்க. அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் அந்த கலசத்தில் வந்து போட்டுட்டு ஒரு தேங்காய் வந்து மஞ்சளும் சந்தனமும் கலந்து பூசி அதை வந்து நீங்கள் கலசத்தோட வாய்ப்பகுதியில் மாவிலையோடு சேர்த்து நீங்கள் வைக்கணும். அம்பாளோடைய முகம் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் அந்த முகத்தை வச்சுட்டு புடவை நகையெல்லாம் போட்டுட்டு ஜடையெல்லாம் வச்சுட்டு நீங்கள் அழகாக அலங்காரம் செஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான முறையில் அம்பாளை அலங்கரிச்சுட்டு கலசத்தை வந்து வாசலுக்கு வெளியே எடுத்துகிட்டு போயிருங்க. வீட்டில் யாராவது மூத்த சுமங்கலி பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அவங்கள ஆரத்தி காட்டி அம்பாளை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வர சொல்லுங்கள். ஒரு மணப்பலகை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இடம் இருந்தால் அங்கே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஹால் பெருசாக இருக்குன்னா நீங்கள் அங்கே கூட போட்டுக்கலாம். அந்த பலகைக்கு வந்து மாக்கோலமிட்டு அந்த மணப்பலகை மேலே வந்து ஒரு தாம்பாள தட்டு, அப்படி இல்லைன்னா வாழை இலை, அது மேலே பச்சரிசி இல்லைன்னா நெல் பரப்பி அதுக்கு மேலே இந்த கலசத்தை வந்து வச்சுடுங்க. கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரியான திசையில் வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அம்மனுக்கு நெய்வேத்தியமாக என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வடை, சுண்டல், பருப்பு பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை இந்த மாதிரியான நெய்வேத்தியங்களை நீங்கள் எது வேணுனாலும் படைக்கலாங்க. இது எல்லாமே செய்ய முடியல அப்படின்னா கூடியும் ஏதாவது ஒரு எளிமையாக செய்யக்கூடிய நெய்வேத்தியத்தை வந்து நீங்கள் படைக்கலாம். அன்னைக்கு நாளில் வந்து அம்பாளுக்குரிய கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி இந்த மாதிரியான பாடல்களை நீங்கள் பாடுறது படிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் மென்மேலும் உங்களுக்கு செல்வ வளத்தை அதிகப்படுத்துங்க. வரலட்சுமி விரத வழிபாட்டு முறை அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வச்சு நீங்கள் தாமரை மலர்கள் கிடச்சிச்சு அப்படின்னா அதை வைக்கலாம். அப்படி இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் மல்லிகைப்பூ கூட பயன்படுத்தலாம். அர்ச்சனைக்கு வந்து நீங்கள் துளசி, வில்வம், அருகு இந்த மாதிரியான இலைகளை வந்து நீங்கள் பயன்படுத்துவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது எல்லாமே எங்களால் வாங்க முடியாதுன்னு சொல்கிறவங்க சாதாரணமாக நீங்கள் மலர்கள் வச்சு அர்ச்சனை செய்யலாம். குங்குமம், அக்ஷதை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இப்படி நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது அம்பாளுடைய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாங்க. மந்திர உச்சரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உச்சரிப்பு சரியாக வரல அப்படிங்கும் பொழுது நீங்கள் அம்பாளுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிறதுங்கிறது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். அதோடு நோன்பு சரட்டினையும் நீங்கள் 2 பூ வச்சு கட்டிட்டு அம்பாளுடைய பாதத்தில் நீங்கள் வச்சுட்டு பூஜை செய்யுங்க. இந்த வழிபாடு எல்லாமே நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் 10:20 நீங்கள் வந்து முடிச்சுட்டு அம்மனுக்கு ஆரத்தி காட்டி பூஜையை வந்து நிறைவு செய்யணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தாலி சரடு மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. புனர்பூஜை செய்யக்கூடிய முறை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சனிக்கிழமை செய்கிறீங்க, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது பூஜை அறையில் இருக்கக்கூடிய கலசத்தை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய சமையல் அறையில் அரிசி பாத்திரம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கலாம். எங்கள் வீட்டில் நீங்கள் எப்போதும் நிரந்தரமாக வாசம் செய்யணும், வீட்டில் எப்போதும் உன்னுடைய அருளும் குறைவில்லாத செல்வமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த தேங்காயை எடுத்து ஏதாவது இனிப்பு செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. உள்ளே இருக்கக்கூடிய காசை வந்து நீங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வச்சிடலாம். இந்த எலுமிச்சம்பழம், மாவிலை, காதோல கருகமணி இதை எல்லாமே நீங்கள் வந்து பூஜை அறை குப்பை இருக்கும் இல்லைங்களா, அதோடு நீங்கள் சேர்த்துடலாம். கலசத்தில் வச்ச வாசனை பொருட்களை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாங்க. அரிசியில் சர்க்கரை பொங்கல் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த முறையில் வந்து நீங்கள் வரலட்சுமி நோன்பை வந்து நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா அடுத்த ஆண்டுக்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலை அப்படிங்கிறது மென்மேலும் உயருங்க. மகாலட்சுமி தாயாருடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களை வந்து நீங்கள் உற்சாகமாக வரவேற்று அவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மங்கள பொருட்களை எல்லாம் கொடுத்து நீங்கள் அவங்கள அனுப்பி வைக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு செல்வ நிலை அப்படிங்கிறது மென்மேலும் உயர ஆரம்பிக்கும். நன்றி.